இந்தியாவின் வரலாற்றை ஒரே நாளில் மாற்றிய ஒரு போர் 23 ஜூன் 1757. இந்த போர் நடந்த இடம் வங்காளம், Plassey. ஒரு பக்கம் வங்காளத்தின் நவாப் Siraj-ud-Daulah, மற்றொரு பக்கம் ஒரு வணிக நிறுவனம், அது பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி. ஆம், ஒரு நாடு இல்லை, ஒரு அரசு இல்லை, ஒரு கம்பெனி. சிராஜ் உத் தௌலாவிடம் 50,000 வீரர்கள், குதிரைப்படை, பீரங்கிகள், அது மட்டுமல்ல பிரெஞ்சு ஆதரவும். ஆனால் எதிரே நின்றது 3,000 வீரர்கள் கொண்ட ஒரு சிறிய படை. அவர்களை வழிநடத்தியவன் Robert Clive. போர் தொடங்கியது. பீரங்கிகள் முழங்கின, துப்பாக்கிகள் சத்தமிட்டன. அப்போது வானம் திறந்தது. கனமழை. பிரிட்டிஷ் படை தங்கள் ஆயுதங்களை மூடியது. ஆனால் நவாப் படை அங்கு இல்லவே இல்லை. அவர்களின் பீரங்கிகள் மௌனமானது. அந்த நேரத்தில் ஒரு துரோகம் நடந்தது. நவாப் படைத்தலைவரான மிர் ஜாஃபர் போரில் கலந்து கொள்ளவில்லை. ஒரே முடிவு, ஒரே நாள், ஒரே ஒரு போர். சிராஜ் உத் தௌலா தோல்வி. இந்த தோல்வி ஒரு ராஜாவை மட்டுமல்ல, ஒரு நாட்டின் எதிர்காலத்தையே மாற்றியது. இந்த போருக்கு பிறகு பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி வணிக நிறுவனம் மட்டுமில்லை, இந்தியாவின் ஆட்சியாளராக மாறியது. Plassey போர் ஒரு இராணுவ வெற்றி அல்ல, இந்தியாவில் பிரிட்டிஷ் ஆட்சியின் ஆரம்பம். வரலாறு சில நேரம் வாள் இல்லாமலேயே வெற்றி பெறும்.